அதிகாலை வணக்கம். யாழ்ப்பாணம் விழித்திருக்கின்றது. இப்பொழுது பலாலி ரோட்டில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த ஓட்டத்தோடு இன்றைய காலை பத்திரிகை செய்திகளை பார்ப்போம். அதைத் தொடர்ந்து ஆரோக்கிய வாழ்விற்கான தகவல்களும் இணைந்து வருகின்றன. இப்பொழுது அம்மாச்சியில் இலைக்கஞ்சியை வாங்குகின்றோம். அம்மா, இதில் என்னென்ன கீரை போட்டிருக்குது? பொன்னாங்காணி, வல்லாரை, தவசி முல்லை, முருங்கை, கருவேப்பிலை, அத்தோடு அரிசி, பயறு போன்றவற்றை வைத்து இந்த இலைக்கஞ்சியை தயாரித்திருக்கின்றார்கள். மிகச்சிறந்த உணவு யாழ்ப்பாணத்திலே இன்று நடந்து வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற வியர்வைக்கு இந்த ஆரோக்கியமான உணவை முதலில் பருகுவோம். இப்பொழுது அம்மாச்சியில் கீரை கஞ்சி குடித்துவிட்டு சர்க்கரை அளவு 5.3, இரத்த அழுத்தம் 124/72. இது இன்றைய காலை யாழ்ப்பாணத்தின் ஆரோக்கிய வாழ்வு. ஆனால் குரல் சிறிது அடைத்திருக்கும். காரணம் ஏசி, ஃபேன், தூசு, இந்த மூன்றும் குரலில் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இன்றைய யாழ் உதயன் பத்திரிகை என்ன சொல்லுகின்றது? ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் சிறுவர் இல்லம் இழுத்து மூடல், வடக்கு ஆளுநர் பணிப்புரை. படகு கவிழ்ந்து ஒருவர் இறப்பு, நைனாதீவில் துயரம். குறிக்கட்டுவானில் இருந்து நைனாதீவிற்கு சென்ற பொருட்களை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். 4 தொழிலாளர்களுடன் சென்று கொண்டிருந்த பொழுது படகு கவிழ்ந்தது. குளவி கொட்டி ஒருவர் இறப்பு. போலீசார் மீது தாக்குதல், 4 இளைஞர்கள் கைது. சம்பந்தனின் புகழ் உடலுக்கு யாழில் இன்று அஞ்சலிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் புகழுடல் இன்று வியாழக்கிழமை விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று மாலை 4 மணி முதல் சம்பந்தனின் புகழ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய பேரவை எங்களுக்கே சொந்தம், உரிமை கொண்டாடுகின்றது முன்னணி, ஆதாரங்களும் உள்ளதாக சவால். மாணவர்கள் எதிர்காலத்தை இருளாக்கி விடாதீர்கள், கல்வி அமைச்சர் வேண்டுகோள். நாட்டை பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து விடுவித்து நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீளும் வேளையில் ஆசிரியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்து பிள்ளைகளின் எதிர்காலத்தை சூனியமாக்காதீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். கீரை விலை சரிவு. கீரைகள் கூடுதலாக அறுவடை செய்யப்படுவதனால் அவற்றின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் நிதி உதவியில் மழை நீர் சேகரிப்பு திட்டம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தூய்மையான குடிநீரை விநியோகிப்பதற்காக இந்திய அரசின் நிதி உதவியில் 3000 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகள் அமைக்கப்பட உள்ளன. மதுவரி திணைக்களம் 150 பில்லியன் ரூபாய்களை குவித்து தள்ளியிருக்கின்றது என்று இன்னொரு செய்தி.
AI தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வளர்ச்சி தொடர்பாக 138 நாடுகளிடையே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இலங்கைக்கு 72வது இடம் கிடைத்திருக்கின்றது. இது இன்றைய காலை உதயன் பத்திரிகையினுடைய செய்திகள்.